இந்த பேக் சைடு என்ன பண்ணுறீங்கன்னா அந்த நாடாவை வந்து ஒரு கட்டு கட்டிடுங்க. இந்த மாதிரி கட்டு கட்டிட்டிங்கன்னா இப்போ நம்ம நாடாவை வந்துட்டு கோர்த்துட்டு நம்ம தைக்கலாம், ஈஸியாக முடிஞ்சிடும். இந்த நாடா வந்து எவ்வளோ வைக்கணும் அப்படின்றத பார்த்துங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னாக்கா, சுடிதார் பேண்ட்டுடைய யோக் பட்டி வந்து எப்படி தைக்கணும், அதுவும் ஃபினிஷிங்கான முறையில் எப்படி தைக்கணும்னு சொல்லி பார்க்க போகிறோம். உங்களுக்கெல்லாம் தெரியும், ரெடிமேட்டில் யோக் பட்டியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த நாடா போடுறோம் இல்லைங்களா, அந்த நாடாவுடைய அந்த ஃபினிஷிங்கே வந்து சரி இருக்காது. ஸோ ஆனால் நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃபினிஷிங் ஒர்க் வந்து பண்ண போகிறோம். இப்போ நான் வந்து யோக் பட்டி எடுத்துருக்கிறேன். இந்த யோக் பட்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு துணியாக நம்ம வந்து கட் பண்ணியிருக்கிறோம். துணி அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரே பெல்ட்டாக எடுத்துக்கலாம். துணி கம்மியாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி டபுள் பீஸ் எடுத்துக்கலாம் நீங்கள். இப்போ நான் வந்து யோக் பட்டியில் என்ன செய்கிறோம் அப்படின்னாக்கா, மேலே வந்து அந்த நாடாவுக்காக வேண்டி ஒன்றரை இன்ச் நம்ம வந்து கேப் விட்டுறலாம். இப்போ பாருங்கள், இது வந்து உள்ளே வெளியே இருக்குது. இந்த துணியில் உள்ளே வெளியே பார்த்து நீங்கள் மார்க் பண்ணணும். இந்த மாதிரி போய் ஆப்போசிட் ஆப்போசிட்டாக போட்டுக்கிட்டோம். மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா எப்பவுமே நம்ம கரை பீஸ் தான் விட்டுருப்போம். ஆனால் அப்படியே மடி அந்த கரை பீஸ் அப்படியே மடித்து தச்சிக்கலாம் நாடாவுக்காக வேண்டி. இப்போ நம்ம என்ன செய்கிறோம்னா மேலே அந்த நாடாவுக்காக வேண்டி ஒரு ஒன்றரை இன்ச் நம்ம வந்து கேப் விட்டுக்கலாம். இந்த பாருங்கள், நான் டேப் வச்சு அளந்து காட்டுறேன். இந்த மாதிரி ஒன்றரை இன்ச் இது வந்து நாடாவுக்காக வேண்டி மேலே மடிக்கிறது. அகலம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஒரு இன்ச் வச்சுக்கிட்டா போதும். இந்த அகலம் ஒரு இன்ச் வச்சுக்கணும், இது வந்து ஒன்றரை இன்ச் வச்சுக்கணும். இப்போ அதே சேம் மெத்தடில் பார்த்தீங்கன்னா இந்த சைடும் வந்து அகலம் வந்து ஒரு இன்ச் விட்டுருப்போம். வந்து பேக்கு நம்ம முன்னாடி மார்க் பண்ணது வந்து ஃப்ரண்ட்டு, சரிங்களா. இப்போ இந்த பேக் வந்து அந்த ஒரு இன்ச் அளவில் அப்படியே நம்ம ஒரு தையல் போட்டுக்கலாம். இந்த தையல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொடி தையலாக போட்டுக்கணும். ஏன்னா ஒரே ஒரு தையல் தான் போட போகிறோம். அதனால் நல்லா ஒரு பொடி தையலாக போட்டுங்க, குட்டி குட்டி தையலாக போட்டுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்ம தையல் போட்டுட்டோம். தையல் போட்ட பிறகு என்ன செய்யணும்னா நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி கிளாத்தை வந்து ஓப்பன் பண்ணிவிடுங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து பிரித்து விட்ருங்க. தனியாக தனியாக வந்து பிரித்து விட்ருங்க. இந்த மாதிரி பிரித்து விட்டு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்ருங்க. தேய்ச்சி விட்டுட்டு இப்போ நம்ம என்ன செய்கிறோன்னா, இப்போ இந்த சைடு ஒரு இன்ச் துணியை அப்படியே அரை இன்ச் மடித்து அப்படியே ஒரு தையல் போட்டுக்கிட்டோம்னு சொன்னாக்கா நீட்னஸாக இருக்கும், ஃபினிஷிங்காக இருக்கும். அப்படியே ஃபுல்லாக வந்து நம்ம தையல் போட்டுக்கலாம். அப்படியே நம்ம என்ன செய்யணும்னா திருப்பிக்கணும். அப்படியே திருப்பி இந்த சைடு இருக்கக்கூடிய அந்த ஒரு இன்ச்சு பீஸ் இருக்கு இல்லைங்களா, அதை அப்படியே ஆஃப் இன்ச் மடித்து நம்ம ஃபஸ்ட்டு எப்படி மடித்தோமோ அதே மாதிரி மடித்து அப்படியே நீட்டாக ஒரு தையல் போட்டுக்கணும். இப்போ நம்ம ஃபுல் ஃபினிஷிங் பண்ணிட்டோம். இது வந்து பேக் சைடு. இப்போ நம்ம தைச்சது வந்து பேக் சைடு வரக்கூடியது. ஸோ அதனால் இந்த மாதிரி ஃபுல்லாக வந்துட்டு க்ளோஸ் பண்ணிட்டோம், சரிங்களா. ஃபுல்லாக வந்து க்ளோஸ் பண்ணி ஃபினிஷிங் பண்ணிட்டோம். இப்போ ஃப்ரண்ட்டு சைடு மட்டும்தான் வந்து நாடாவுடைய ஓப்பன் வைக்கணும், சரிங்களா. நாடா கோர்ப்போம் இல்லைங்களா, அதோடைய ஓப்பன் வந்து ஃப்ரண்ட் சைடு வைக்கணும் இல்லையா. அதனால் நம்ம இப்போ ஃப்ரண்ட் சைடு எப்படி தைக்கணும்னா சேம் இப்போ நம்ம தைச்ச மெத்தடு தான், அதில் கொஞ்சம் வந்து நம்ம சேஞ்சஸ் பண்ணி தைக்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு வந்து கட்டு கட்டுறோம். அந்த ஒன்றரை இன்ச்சில் கொண்டாந்து கட்டு கட்டி நிப்பாட்டிடுறோம். தைக்கலை நிப்பாட்டிட்டு அந்த ஒரு இன்ச்சு கேப் விட்டுடணும். ஒரு இன்ச்சு கேப் விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். கட்டு கட்டி ஸ்டார்ட் பண்ணணும். முக்கியமாக கட்டு கட்டுறது தான் அதில் முக்கியமானது. கட்டு கட்டி ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் கீழே ஃபைனலாக கொண்டு வந்துடணும். இப்போ நம்ம ஃபுல்லாக ஃபினிஷிங். இந்த ஸ்டிச்சிங் பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் பொடி தையலாக போட்டுங்க. ஏன்னா இது வந்து சிங்கிள் ஒரே ஒரு தையல் தான் வரும். ஸோ அதனால் கொஞ்சம் பொடி தையலாக போட்டுங்க, லைஃப் வரும் உங்களுக்கு. இப்போ நம்ம என்ன செய்யணும்னா சேம் அதே மெத்தடில் ஓப்பன் பண்ணிடலாம். எப்படி பேக் தைச்சோமோ அதே மாதிரி இதையும் வந்து நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்படி ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அப்படியே ஆஃப் இன்ச்சை மடித்து அப்படியே தையல் போட்டுக்கலாம். அப்படியே துணியை திருப்பிட்டு இந்த பக்கம் இருக்கக்கூடிய துணியும் அப்படியே ஆஃப் இன்ச் மடித்து தையல் போட்டுக்கலாம். ஓர தையல் கரெக்டாக போடுங்க, அப்போ தான் ஃபினிஷிங்காக இருக்கும். ஃப்ரண்ட்டும் வந்துட்டு நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம். இப்போ நம்ம நாடாவை வந்துட்டு இதில் கோர்த்துட்டு நம்ம தைக்கலாம், ஈஸியாக முடிஞ்சிடும். சில டைமில் பார்த்திங்கன்னா பேண்ட்டை ஃபுல்லாக ஃபினிஷிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து நாடா கோர்ப்போம். ஆனால் நம்ம தைக்கும் போதே நாடா வந்துட்டு இதில் கோர்த்துக்கலாம். இதில் பாருங்கள், ரெண்டு முனையும் வந்து இந்த மாதிரி அந்த ஹோலில் விட்டு வெளியே எடுத்துருங்க. இந்த மாதிரி வெளியே எடுத்துட்டு இதில் என்ன செய்யணும், இது ஆப்போசிட்டாக போட்டுருங்க. இந்த நாடாவை இப்படி ஆப்போசிட் ஆப்போசிட்டாக போடணும். நீங்கள் ஒரே சைடாக வச்சு தைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு செட் ஆகாது, கொலாப்ஸ் ஆகிடும். ஸோ ஆப்போசிட் ஆப்போசிட்டாக போட்டுங்க. இந்த மாதிரி ஆப்போசிட் ஆப்போசிட்டாக போட்டுட்டு ஒன்றும் இல்லை, அப்படியே வந்து மடித்து தைச்சிடலாம். நீங்கள் இப்போ வந்து மடித்து தைக்கும் பொழுது நம்ம கரை பீஸ் தான் இருக்குது. ஸோ அதனால் அப்படியே தையல் போட்டுக்கலாம். கரெக்டாக இந்த ஒரு ஒன்றரை இன்ச் நம்ம கேப்பில் அதுலேருந்து அப்படியே தையல் போட்டுக்குவோம். இப்படி தையல் போடும் பொழுது அந்த நாடா வந்துட்டு தையல் போகிற இடத்துல வந்து சிக்கிடக்கூடாது. நல்லா நாடா வந்து உள்ளே தள்ளி விட்டுருங்க. உள்ளே தள்ளி விட்டு நீங்கள் தையல் போட்டிங்கன்னா நாடா வந்து சிக்காது. ஒருவேளை நீங்கள் நாடாவில் தையல் போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு கட்டுறதில் அந்த பேண்ட் வந்து கட்டுறதுல ப்ராப்ளம் வந்துடும். சரிங்களா, சரி வராது. அதனால் நாடாவை நல்லா உள்ளே தள்ளி விட்டுட்டு அந்த ஒன்றரை இன்ச் கனெக்ட் பண்ணி கரெக்டாக அப்படியே தையல் போட்டுகிட்டே வரணும். அந்த ஒன்றரை இன்ச்சு கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வரணும். சில இடங்களில் ஒன்றரை இன்ச்சு, சில இடங்களில் ஒரு இன்ச்சு, இந்த மாதிரி மாறிடக்கூடாது. ஒரே ஆரம்பத்தில் நம்ம எப்படி ஸ்டார்ட் பண்ணுறோமோ ஒன்றரை இன்ச்சு, அதே மாதிரி முடிக்கிற டைம்லேயும் கரெக்டாக அந்த ஒன்றரை இன்ச்சு வந்துடணும். உங்களால் தைக்க முடியும்னா நீங்கள் தைச்சிக்கலாம். இல்லை உங்கள்கிட்ட கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வரும் அப்படின்னு இருந்துச்சுன்னா நீங்கள் மார்க் பண்ணிகிட்டே வந்து தைச்சிக்கலாம். இப்போ எண்டிங் பாயிண்டில் வந்துட்டோம் பாருங்கள். இப்போ இந்த நாடா வந்து இழுத்துக்கலாம். எக்ஸஸாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி இழுத்து விட்டுட்டு இப்போ ஃபுல் ஃபினிஷிங் பண்ணிக்கலாம். பாருங்கள், கடைசி வரைக்கும் அந்த ஒன்றரை இன்ச் கரெக்டாக மெயின்டைன் பண்ண வரணும். உங்களுக்கு செட் ஆகலைன்னா மார்க் பண்ணிங்க. நீங்கள் மார்க் போட்டு நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து பக்கா ஃபினிஷிங்காக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நாடா ஒரே டைமில் யோக் பட்டியும் தைச்சிட்டோம், நாடாவும் கோர்த்துன மாதிரியே நம்ம கொண்டு வந்துட்டோம். அடுத்தது என்ன செய்யணும்னா இந்த நாடா வந்து எவ்வளோ வைக்கணும் அப்படின்றத பார்த்துங்க. அதாவது நாடா வந்து ரொம்ப பெருசாக விட்டுறக்கூடாது. வெளியே இங்கேருந்து ஒரு ஆறு இன்ச் விட்டால் போதும். ஆறு இன்ச்சு விட்டு மீதியை வந்து கட் பண்ணிவிடுங்க. ஆறு இன்ச் விட்டால் போதும். நார்மலாக இந்த மாதிரி ஆறு இன்ச் விட்டுட்டு கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பேக் சைடு இருக்கு இல்லைங்களா, இந்த பேக் சைடு என்ன பண்ணுறீங்கன்னா அந்த நாடாவை வந்து ஒரு கட்டு கட்டிடுங்க. இந்த மாதிரி கட்டு கட்டிட்டிங்கன்னா நாடா வந்து உருவிட்டு வராது. சரிங்களா? பர்மனெண்ட்டாக அந்த பேண்ட்டிலே இருந்துடும். ஸோ அதனால் நீங்கள் இந்த மாதிரி ஒரு கட்டு கட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த நாடா வந்து உருவிட்டு வராது, அப்படியே அதிலே பர்மனெண்ட்டாக ஆகிடும். சரிங்களா? இப்போ பாருங்கள், நீங்கள் என்ன தான் இழுத்தாலும் வராது, கட்டுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் வந்து ஃபினிஷிங் மெத்தடில் நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம். ஸோ ரெடிமேட்லாம் இந்த மாதிரி ஃபினிஷிங் வராது. ஸோ இதான் வந்து நம்ம ஃபினிஷிங் மெத்தட். இது தையல் முக்கியமாக வந்து குட்டி குட்டி தையல் போடுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி சுடிதார் பேண்ட்ஸ்லாம் வந்து எப்படி தைக்கணும் அப்படின்றது நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோ போட்டிருக்கிறோம். ஸோ அந்த வீடியோவுடைய லிங்க் நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணிட்டீங்கன்னா போடக்கூடிய வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும்.